வணக்கம், நான் ALP ஜோதிடர் சாந்தகுமார். நிறைய பேர் ஜோதிடம் என்னால் படிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ALP ஜோதிடம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதிகளும் இல்லைங்க, தேவையில்லைங்க. வாழ்க்கை எப்படி போகுதோ அப்படி போய்க்கலான்னு நிறைய பேர் நினச்சிக்கிறோம். ஏதோ கஷ்டம் வரும்போது மட்டும் ஜோதிடம் பார்க்கலான்றதான் நிறைய பேருனுடைய புரிதலாக இருக்குது. உண்மையிலேயே என்ன விஷயம்னா, ஜோதிடம்ன்றதும் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கிற விஷயங்கள் தான். வாழ்க்கையில் இருக்கிறது தான் ஜோதிடத்தில் காட்டும், ஜோதிடத்தில் இருக்கிறது தான் வாழ்க்கையில் காட்டும். ஒரு வண்டியில் போயிட்டுருக்கேன், அதில் கூகுள் மேப்பில் பார்க்குறேன், ஒரு ப்ளூ கலர் டாட்டு நகர்ந்துக்கிட்டே இருக்குது. இது யாருன்னு கேட்டால் அது ஏதோ ஒரு புள்ளின்னு சொல்ல மாட்டோம், அது நான் தான்னுவோம், என்னுடைய காருன்னு சொல்லுவோம். கரெக்டாக? அந்த மாதிரி தான் ஜோதிடம். குறிப்பாக குறிப்பிட்டு காட்டக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் இந்த ALP ஜோதிடம்ன்றது. இந்த ப்ளூ புள்ளி தான் ALP. நீங்கள் பயணிக்க பயணிக்க நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு காட்டிக்கிட்டே இருக்குது. இது நிறைய பேருக்கு என்னென்னா, நான் ரொம்ப நல்லவன், நான் உத்தமன், நான் நேர்மையானவன், அதனால் என் வாழ்க்கையெல்லாம் சரியாக தான் போகும்னு ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையெல்லாம் நல்ல விஷயந்தான், தப்பு இல்லை. ஆனால் இந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கிற ஒருத்தர் ஒரு 20 மாடி உயரம் இருக்கிற ஒரு பில்டிங் மாடியிலேருந்து குதிச்சு அவர் இறந்து போக மாட்டாரா? இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான விஷயங்கள் இருக்குது. நம்ம நம்பிக்கைன்றது வேறு, நம்ம செயல்ன்றது வேறு. நம்ம சரியான செயலை சரியான நேரத்தில் சரியான இடத்துல செய்யலைன்னா அதனுடைய விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம். அப்போது அந்த மாதிரி எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறதும் எடுக்கக்கூடாத முடிவுகளை எடுக்கிறதும் தான் நம்ம வாழ்க்கையினுடைய திசையை மாற்றி விட்டுடுது. இப்போ எல்லாமே விதிக்கப்பட்டதா? இல்லைங்க, எல்லாமே விதிக்கப்படலை. எல்லாமே மாற்றக்கூடியதா? அப்படியும் இல்லைங்க, எல்லாமே உங்களால் மாற்றிட முடியாது. அப்போ எதுங்க விதிக்கப்பட்டது, எதுங்க மாற்றக்கூடியது? அதுக்கு தான் படிக்க சொல்கிறோம். ALP படிச்சிங்கன்னா இதுதான் விதிக்கப்பட்டது, இதெல்லாம் மாறுவதற்கு உட்பட்டது. கையில் ஒரு கீறல் விழுந்தது, ஒரு 6 மாதம் கழித்து அந்த கீறல் விழுந்த இடமே காணோம். அந்த ரணம் அப்படியே காஞ்சி மாஞ்சி போகுது. ஆனால் ஒரு பல்லு உடஞ்சிடுச்சு, திரும்ப அந்த பல்லு முளைக்கிறது இல்லை. அப்போது ஒரு இடத்துல நடக்கிற நிகழ்வு இன்னொரு இடத்துல இல்லை உடம்புல. அதே மாதிரி தான் வாழ்க்கை. வாழ்க்கையிலையும் பல விஷயங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய இடத்துல இருக்குது, பல விஷயங்கள் மாற்றிக்கொள்ள முடியாத இடத்துல இருக்குது. மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை ஏற்றுக்கிறதுக்கும் மாற்றக்கூடிய விஷயங்களை மாற்றி முன்னேற்றத்தை நோக்கி நகர்றதுக்கும் ஜோதிடம் படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் இன்னொரு ஜோதிடத்தை நான் பார்க்கக்கூடாது? நீங்கள் உங்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தால் படி படின்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. எங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பலன் சொல்கிறது ரொம்ப சுலபங்க. ஆனால் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்கு கார் ஒன்று வச்சுருக்கீங்க, நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஆனால் வழி தெரியல, நீங்கள் எனக்கு ஃபோனில் கேட்குறீங்க. நான் ஒவ்வொரு தடவையும் லெஃப்ட் எடுங்க, ரைட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க, ரைட் எடுங்கன்னு நான் சொல்லி சொல்லி நீங்கள் ஓட்டுனா அது எவ்வளோ ரணமாக இருக்கும்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் படித்திருந்தால் நீங்கள் எங்கே போகணுன்ற தீர்மானம் உங்கள் கையில். சப்போஸ் நீங்கள் இல்லை, ஒரு டிரைவர் தான் வண்டி ஓட்டுறார். டிரைவர் முடிவெடுக்கிற இடத்துக்கு நீங்கள் போக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வண்டி ஓட்டுனா நீங்கள் போகணுன்னு நினைக்கிற இடத்துக்கு உங்கள் வண்டியை கொண்டு போக முடியும். எது போகணும் வாழ்க்கையில்? வண்டி கூட எங்கேயாவது தப்பான இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம், அப்புறமா மாற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழ்க்கையில் யூ டர்னே கிடையாதுங்க. கடந்து வந்த பாதையை திரும்ப போக முடியாது. ஏன்னா காலம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு வாழ்க்கை. இப்போது நீங்கள் ஜோதிடர் பார்க்குறீங்க, அவர் சொல்கிறாரு, அவருக்கு எது நல்லதுன்னு தெரியுதோ அதை அறிவுரையாக உங்களுக்கு சொல்கிறாரு. ஆனால் உங்களுக்கு எது நல்லதுன்னு அவர் முடிவெடுத்தால் நல்லாயிருக்குமா, நீங்கள் முடிவெடுத்தால் நல்லாயிருக்குமா? அதுக்கு தான் ஜோதிடம் படிக்க சொல்கிறோம். அவசரம் ரொம்ப அவசியம் அப்படின்னு இருந்தால் மட்டும் ஜோதிடம் பாருங்கள், மற்றபடியாக ஜோதிடம் படிங்க. ஜோதிடம் படித்தால், குறிப்பாக ALP ஜோதிடம் படித்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.